வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term two iyal இரண்டில் இருக்கிற book back one words அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு iyal இரண்டில் ஃபஸ்ட்டு என்ன கவிதை கொடுத்துருக்காங்கன்னா, நானிலம் படைத்தவன்கிற ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். பக்கம் இருபத்தி எட்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் டேஸ். ஆன்சர் வீரம். அடுத்து இரண்டாவது, மல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சரி, கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் கல் கூட்டல் எடுத்து. அடுத்து மூன்றாவது, நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து நான்கு கூட்டல் நிலம். அடுத்து நான்காவது, நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து நாடென்ற. அடுத்து ஐந்தாவது, களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து களம் ஏரி. நெக்ஸ்ட் நமக்கு சொற்றொடரில் அமைத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. ஆன்சர்ஸ் பார்க்கலாம், எழுதிக்கோங்க. மாநிலம், கடல், இனிப்புன்னு கொடுத்துருந்தாங்களா, அதற்கான ஆன்சர் தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் ஆகும். அடுத்து இரண்டாவதுக்கு ஆன்சர் கடல் பரந்து விரிந்துள்ளதால் அதற்கு பறவை என்று பெயர். அடுத்து மூன்றாவது, இனிப்பு பண்டங்கள் அனைவருக்கும் அதிகமாக பிடிக்கும். இந்த மூணு ஆன்சரையும் அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. முடியல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு நயம் அறிக கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. எழுதிக்கோங்க. கல்லெடுத்த மல்லெடுத்த. எது எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. கல்லெடுத்த மல்லெடுத்த இல் இல் ஒன்று போல் இருக்கு, அதனால இது வந்து எதுகை சொற்கள், எழுதிக்கோங்க. அப்புறம் இன்னொரு ஆன்சர் என்னதுன்னா முக்குளித்தான் எக்களிப்பு. அந்த எக்கு எக்கு ஒன்று போல் வந்துள்ளது, அதனால வந்து இது வந்து எதுகை சொற்கள். அடுத்து இரண்டாவது பாருங்க, நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. மோனை சொற்கள் அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. முதல் எழுத்து என்ன இருக்கு பாருங்க, நானிலத்தை நாகரிக. அதுல நா நா முதல் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளதா, இதனால இது என்னன்னா மோனை சொற்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டங்கள் களம் ஏறி. இதுலேயும் பாருங்க முதல் எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது, கா கா, அதனால இதெல்லாமே மோனை சொற்கள். ஆன்சர் எல்லாம் அப்படியே பார்த்து நீங்க வந்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. நான்கு நிலங்கள் என்பன யாவை? தமிழன் எதற்கு அஞ்சினான்? தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? மூன்று கொஸ்டினுக்கே நமக்கு இருபத்தி ஏழாம் பக்கம் தான் ஆன்சர் இருக்கு. இருபத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு குருவினா ஃபர்ஸ்ட்டுக்கான ஆன்சர் பாருங்க. நமக்கு ஃபர்ஸ்ட்டு பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு பேரால மூணாவது லைன் பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். அவ்வளோதான். இது வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் பாருங்க.
ஆமாம், இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் லாஸ்ட்டாக ஒரு நமக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. பாலின் பொருளில் லாஸ்ட் ரெண்டாவது பேரெல்லாம் லாஸ்ட் லைன் பாருங்க. சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். இதுதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இங்கே சான்றோர்களேன்னு இருக்குல்ல, அதை வந்து சான்றோர்கள் கல்லுன்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு சான்றோர்கள் போன்றுன்னு இருக்கா, அதுக்கு பதிலாக அடிச்சுட்டு அஞ்சுன்னு போட்டிருக்கோங்க. சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதே பேரால மூணாவது லைன் பாருங்க. ஏலம் மிளகுன்னு இருக்கா, அந்த ஏலம் மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏலம் மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். இது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிறுவினா, தமிழன் தான் வாழ்ந்த நாட்டினை எவ்வாறு உருவாக்கினான்? இதுக்கான ஆன்சர் இருபத்தி ஏழாம் பக்கம் தான் இருக்குது. தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு இருபத்தி ஏழாம் பக்கம் தான் இருக்குது. ரெண்டுக்குமே ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பாடலும் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரா பாருங்கள். ஃபஸ்ட்டு பேரா ஒரு நாலு லைன் இருக்கா, அந்த நாலு லைனுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தமிழன் கற்கள்னு இருக்கா, அதுலேருந்து அந்த ஃபேரா முடியலை நாகரிக மனிதன் அவன் இருக்கா, அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து செகண்ட் பேரா ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. பழந்தமிழன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து தீமைகளை செய்ய அஞ்சுபவன் அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஆறு லைன் இருக்குது, அந்த ஆறு லைனு ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினா நமக்கு புக்கில் இல்லை, இதுக்கு வந்து ஆன்சர்ஸ் காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அடுத்த இதில் அடுத்த வீடியோவில் வந்து கடலோடு விளையாடுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.